இந்த அரசை எதிர்த்தால் தேச விரோதம், இந்த அரசை பாதுகாப்பது தேசபக்தி. அது காப்பராகட்டும் வேறு எதுவாக இருக்கட்டும், அதுக்காக இத்தனை உயிர்களை பலியிட்டு விட்டு நான் ஒரு தொழிலை நடத்துவேன், இங்குதான் நடத்துவேன் என்றால் என்ன மனுஷனே? ஆயிரக்கணக்கானவன் செத்தாலும் பன்னாட்டு குழுமத்திற்கு டாலர் சம்பாதித்து கொடுப்பது இந்திய அரசின் கொள்கை. ஸ்டெர்லைட் எதிர்ப்பு என்றால் அது தமிழகத்தினுடைய பொது கருத்தாக இருக்க வேண்டும். உங்கள் அதிகாரம் எங்களை அழிக்கும் என்றால் எங்கள் அதிகாரம் வளர்ந்து கொண்டே போகும் உங்களை எதிர்ப்பதற்கு. கட்டுக்கடங்காமல் போய்விட்ட கூட்டத்தை அடக்குவதற்காக காவல்துறை நடத்திய ஒரு துப்பாக்கி சூடு பிரயோகம் அல்ல அது. ஒரு போராட்டத்தை இரத்தக்களரியில் மூழ்கடிப்பதற்கு திட்டமிட்ட முறையில் நடத்தப்பட்ட ஒரு படுகொலைதான் அது என்பதை ஊடகங்கள் தந்த ஆதாரங்களை கொண்டே நாம் சொன்னோம். இது ஏதோ அந்த காலம் இல்லை, நீதி விசாரணை நடத்தித்தான் உண்மைகளை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்பதற்கு. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் என்ன நடந்தது என்பதை மறைப்பதற்கு அங்கிருந்த சிசிடிவி கருவிகளை அவர்கள் உடைத்து தொங்கவிட்டாலும் அந்த காட்சிகள் நமக்கு இன்றைக்கும் கிடைக்கின்றன. உண்மையில் எப்படி ஒரு நாடகம் அங்கே அரங்கேற்றப்பட்டது என்பதை நாம் தெரிந்து கொண்டோம். ஜான்சி சுடப்பட்ட காட்சி நமக்கு கிடைத்தது. உண்மைகளை மறைப்பதற்காக 3-4 நாட்கள் அந்த மாவட்டத்தின் இணைய தொடர்புகளை எல்லாம் அரசு நிறுத்தி வைத்தது. அப்போதும் கூட நமக்கு செய்திகள் வந்து கொண்டிருந்தன. நெருப்பை பொட்டலம் கட்ட முடியாது என்பதை அரசு தெரிந்து கொண்டது. எனவே சாட்சியங்களுக்கும் சான்றுகளுக்கும் பஞ்சமில்லை. ஈழத் தமிழர்களுக்கு எதிராக சாட்சிகளற்ற போரை நடத்துவதாகத்தான் மஹிந்த ராஜபக்சே மணப்பால் குடித்தான். சாட்சிகளற்ற போராக இருக்கலாம், அது சான்றுகள் இல்லாத போர் இல்லை என்பதை இன்றைக்கு உலகம் பார்த்து கொண்டிருக்கிறது. அத்தனை சான்றுகள் வந்து குவிந்து கிடக்கின்றன. ஐக்கிய நாடுகள் அவையிலே அறிக்கைகளாகவே வந்திருக்கின்றன. அதே போலத்தான் தூத்துக்குடியினுடைய இந்த படுகொலை, இதற்கான சான்றுகள் நமக்கு முன்னாலே இருக்கின்றன. நான் ஒரே ஒரு சான்றை மட்டும் அரசின் கோணத்திலிருந்து இங்கே எடுத்துக்காட்ட விரும்புகிறேன். இந்த நிகழ்ச்சிகளை ஒட்டி கலீலுர் ரஹ்மான், முகமது அனஸ், முகமது இர்ஷாத், கோட்டையன் சரவணன், வேல்முருகன் ஆகிய 6 பேர் மீது தேச பாதுகாப்பு சட்டம் ஏவப்பட்டது. இதற்குரிய அறிவுரை கழகத்தில் அவர்களுக்காக நான் வாதிட்டேன். என்னுடைய வாதுரைகளை நாம் வெளியிட்டோம். உண்மையில் நீதிபதிகளுக்கோ காவல்துறைக்கோ இது குறித்து எந்த விடையும் சொல்ல முடியவில்லை. அவர்கள் மறுத்தாலும் உச்ச நீதிமன்றம் அவர்களை உயர் நீதிமன்றம் அவர்களை விடுதலை செய்தது. நீங்கள் அந்த 6 பேரும் ஒரு குறுகிய காலத்திற்குள் பல இடங்களுக்கு சென்று கல்வீசினார்கள், தீ வைத்தார்கள். ஏதோ அவர்கள் இதற்கென்றே தனியாக ஒரு வண்டி வைத்துக் கொண்டு அங்கங்கே போய் நிறுத்தி காரியங்களை செய்து கொண்டு போனது போலவும், அங்கே காவல்துறையோ வேறு எவருமோ இல்லாதது போலவும் ஒரு குற்றச்சாட்டை சொன்னார்கள். நாம் அதனை மறுத்தோம். இது நம்ப முடியாத செய்தியாக இருக்கிறது. ஒரு 10 கிலோமீட்டர் இடைவெளிக்கு இடையே அவர்கள் 2-3 மணி நேரத்திற்குள் ஒவ்வொரு இடமாக போய், அதுவும் 2000 பேர் அடங்கிய கூட்டத்தில் ஒரு 6 பேர் இதை செய்து முடித்தார்கள். எனவே இவர்களுக்கு தேச பாதுகாப்பு சட்டம் என்று சொல்வதற்கு அடிப்படை ஏதுமில்லை. அவர்கள் யாராவது ஒருவர் அந்த கூட்டத்தில் இருந்தார்கள் என்பதற்கான படங்களை கூட உங்களால் காட்ட முடியவில்லை என்று சொன்னோம். ஹரிராகவனை சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை எப்படி விடுதலை செய்தது என்பதை நாம் பார்த்தோம். மாவட்ட ஆட்சியரை கூப்பிட்டு அவரை நேரடியாக கேட்டதே, நீங்கள் எப்படி இந்த ஆவணங்களை பார்க்காமல் கையெழுத்திட்டீர்களா? உங்களுடைய அலட்சியத்தினால் ஒரு குடிமகனுடைய சுதந்திரம் பாதிக்கப்படுகிறது என்பதை உணர்ந்தீர்களா? இப்போது எங்களுக்கு வேறு வழி இல்லை, உடனே விடுதலை செய்கிறோம் என்று விடுதலை செய்தார்கள். அத்தோடு அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் தலையில் துண்டை போட்டுக்கொண்டு வீட்டுக்கு போயிருக்க வேண்டாமா? அந்த துறைக்கு பொறுப்பு வகிக்கிற முதலமைச்சர் பதவி விலகி இருக்க வேண்டாமா? எந்த மானமும் இல்லாதவர்கள் தொடர்ந்து பதவியிலே ஒட்டி கொண்டிருக்கிறார்கள். இந்த படுகொலைகளை நிகழ்த்தியதற்கு பிறகு, உச்சநீதிமன்றத்தினுடைய கண்டனத்திற்கு பிறகு இவர்களது செயல்பாடுகளை பற்றி இவ்வளவு குற்றச்சாட்டுகள் நாம் சொல்லவில்லை, மக்கள் அதிகாரம் சொல்லவில்லை, தமிழ் தேசிய விடுதலை இயக்கம் சொல்லவில்லை, புரட்சிகர இளைஞர் முன்னணி சொல்லவில்லை. மெத்த படித்த நீதி அரசர்கள், நீதிமான்கள் சொல்கிறார்கள். நீங்கள் சாட்டுகிற குற்றச்சாட்டு பொய். எந்த கொலையை மறைப்பதற்காக இந்த குற்றச்சாட்டுகளை நீங்கள் சுமத்தினீர்கள் என்று நாங்கள் கேட்கிறோம். ஸ்னோலினை சுட்டுக் கொன்று விட்டால் பிறகு எந்த இளம்பெண்ணும் போராடுவதற்கு தெருவுக்கு வரமாட்டாளா?
வருவார்கள் என்பதை மெய்ப்பிப்பதற்குத்தான் இன்றைக்கு நாம் மீண்டும் இருக்கிறோம். 14-15 பேரை சுட்டுக் கொன்று விட்டால் ஒரு போராட்டமே அடங்கி போகும். பழையபடி நீ ஒரு நிறுவனத்தை திறந்துவிட முடியும் என்று நம்பினால் நீ வெறும் மனப்பால் குடிக்கிறாய். சில ஆயிரம் பேரை வழக்குகளை போட்டு சிறையில் அடைத்து விட்டால் போராட்டம் நின்று விடுமா? மீண்டும் மீண்டும் கேட்கிறோம், உன்னால் எத்தனை பேரை சுட முடியும்? எத்தனை துப்பாக்கிகள் வைத்திருக்கிறாய்? உன்னிடம் எத்தனை காவல் படை இருக்கிறது? எத்தனை லட்சம் பேரை உன்னால் இந்த சிறைகளிலே அடைக்க முடியும்? அதையும் பார்க்கலாம். சில வீரர்கள் மடிந்து வீழலாம், அவர்கள் வீழ்வார்கள். அவர்கள் கையில் இருக்கிற போராட்ட பதாகை ஒருபோதும் வீழாது. அதை நாம் ஏந்தி பிடிப்போம். 1945 மே முதல் நாள் பெர்லின் ரீச்ஸ்டாக் கட்டிடத்தில் செங்கொடியோடு ஏறிய செம்படை வீரர்களை ஏற ஏற மறைந்திருந்து சுட்டு வீழ்த்தியது பாசிசப்படை, நாசிப்படை. அந்த வீரர்கள் விழுந்தார்கள், கொடி மட்டும் வீழவில்லை. அடுத்தடுத்த வீரன் எழுந்து கொண்டு போனான். அந்த கட்டடத்தின் உயரத்திலே அவன் ஏற்றி காட்டினான். இது உலகத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு. எத்தனை வீரர்களை அழித்தாலும் இந்த போராட்டம் அழியாது என்பதற்கான எடுத்துக்காட்டு. அதே உணர்வோடு நாம் இன்றைக்கு களத்தில் நிற்கிறோம். இந்த போராட்டம் மக்களுக்கான போராட்டம், நமக்கான போராட்டம் அல்ல. உழவர்களிடமிருந்து உழவு தொழிலை பறிக்கிறான், நெசவாளர்களிடமிருந்து நெசவு தொழிலை பறிக்கிறான். எல்லா விதத்திலுமான ஒரு அழிவு திட்டங்களை கொண்டு வந்து சுமத்துகிறார்கள். Tamilnadu இல் எத்தனை போராட்டங்கள், இந்த போராட்டங்களை எல்லாம் சுட்டு வீழ்த்தி ஒடுக்கிவிட முடியும் என்றவர்கள் நினைக்கிறார்கள். இதைத்தான் மன்மோகன் சிங் செய்தார். 91க்கு பிறகு இந்திய அரசு செய்தது. வெறும் அரசாங்கத்தினுடைய பிரச்சனை அல்ல, இந்திய அரசினுடைய கொள்கை மெமோரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் என்று பல்வேறு பன்னாட்டு குழுமங்களோடு, இந்திய அந்நிய பன்னாட்டு குழுமங்களோடு 2004-5 தொடங்கி மன்மோகன் சிங் அரசு ஒப்பந்தங்களாக போட்டது. சென்னையிலே பேசுகிற போதுதான் அருந்ததி ராய் சொன்னார், MOU எனப்படுகிற மெமோரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங்கை நீங்கள் பெருக்கிக் கொண்டே போனீர்கள். மக்கள் MAO என்ற மாவோயிஸ்டுகளை உங்களுக்கு எதிராக நிறுத்தினார்கள், பதில் கொடுத்தார்கள். யார் வளர்த்து விட்டதே? உங்கள் அதிகாரம் எங்களை அழிக்கும் என்றால் எங்கள் அதிகாரம் வளர்ந்து கொண்டே போகும் உங்களை எதிர்ப்பதற்கு. இந்த தெளிவோடு நாம் சொல்கிறோம். இந்த அரசாங்கத்துக்கு என்ன கொள்கை இருக்கிறது? தாமிரம் வேண்டும், தாமிரம் வேண்டும் என்கிறார்கள்.
அரசாங்கத்தின் தாமிர கொள்கை என்ன? What is your copper policy? சுரங்கம் வேண்டும். What is your mining policy? நெய்வேலியில் பழைய நிலக்கரி சுரங்கங்களுக்கு கைப்பற்றப்பட்ட நிலத்திற்கே இழப்பீடு இல்லை, வேலைவாய்ப்பு இல்லை, அளிக்கப்பட்ட வாக்குறுதிகள் மீறப்பட்டன. இப்போது மூன்றாவது சுரங்கத்திற்கு கையகப்படுத்துகிறார்கள் நிலத்தை. இதை எதிர்த்து மக்கள் போராடினால் அந்த மக்களை சுட்டு வீழ்த்துவோம் என்று அச்சுறுத்துவதற்கு அவர்கள் தூத்துக்குடியை காட்டுகிறார்கள். நீ சுட்டு வீழ்த்தினாலும் தூத்துக்குடிக்குள்ளே ஸ்டெர்லைட்டை நுழைய விட மாட்டோம் என்று நாம் காட்டுவோம் அந்த மக்களுக்கு. அது அவர்களுக்கு ஊக்கம். அது நெடுவாசலாகட்டும், கதிராமங்கலம் ஆகட்டும், ONGC-யால் ஆக்கிரமிக்கப்படுகிற கீழத்தஞ்சை ஆகட்டும், இந்த எல்லா பகுதிகளிலும் நாம் தூத்துக்குடி ஸ்டெர்லைட்டை ஒரு எடுத்துக்காட்டாக முன்னிறுத்துவோம். போராடி வெற்றி பெற முடியும் என்பதற்கான எடுத்துக்காட்டாக முன்னிறுத்துவோம். காவல்துறை, Tamilnadu காவல்துறை பற்றி எப்படி இருக்கிறதுன்னு நாம் சொல்லவே வேண்டாம். சிறையிலே கைதிகளைத்தான் பிரிச்சிருவாங்க. இது பிக் பாக்கெட் கேஸு, இது கொலை கேஸு. இப்போ காவல்துறை அதிகாரிகளில் அப்படிலாம் இல்லை, இது குட்கா கேஸு, ரொம்ப மேலே இருப்பாங்க. நம்முடைய அமைச்சர்கள்லயே இருக்காங்க, குட்கா அமைச்சர் இருக்கார். இப்ப கொடுமை என்னன்னா அவர் தான் மக்கள் நலவாழ்வுத்துறைக்காக இருக்கிறார். ஏன்னா அதுதான் அனஸ்தேசியா, மயக்க மருந்து கொடுக்கறதுக்கு குட்கா. அவருக்கு குட்கா வியாபாரம் பண்றாரு. Tamilnadu டில் உயர் போலீஸ் அதிகாரிகள் எல்லாம் சிபிஐ விசாரிக்கிறது. குட்கா குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்கல்ல, இவர்கள் செய்த குட்கா குற்றங்களை கண்டுபிடிப்பதற்கு. இன்னும் கொஞ்சம் போனால் உங்களுக்கு தெரியும், சிலை திருட்டு குற்றவாளிகள் வருவார்கள் இவர்களுக்கு இடையில. எல்லாம் கொடுமையான குற்றவாளிகள். இவர்களை வைத்துக் கொண்டுதான் ஒரு அரசாங்கம் நடக்கிறது. இவர்களை அரசாங்கத்தையும் தாண்டி ஸ்டெர்லைட் போன்ற நிறுவனங்கள் விலைக்கு வாங்கி ஈடுபடுத்துகின்றன. சரி, இங்கே இப்படி இருக்கிறது. நம்ம உடனே கேட்போம், எங்களுக்கு சிபிஐ விசாரணை. சிபிஐனுடைய லட்சணம் என்ன? அலோக் வர்மா என்று ஒரு சிபிஐ இயக்குனர், அவருக்கு ஒரு துணை இயக்குனர் அஸ்தானா என்று. அஸ்தானாவை அமர்த்தியவர் மோடி. மோடிக்கும் அவருக்கும் என்ன உறவு என்று அலோக் வர்மா உச்சநீதிமன்றத்திலே வந்து சொல்கிறார். இவர் நடத்திய வழக்குகள் என்ன என்று. அலோக் வர்மா எவ்வளவு லஞ்சம் வாங்கியதாக சொல்கிறார் தெரியுமா? அஸ்தானா தலைமை அதிகாரி 2 கோடி ரூபாய் கையூட்டு வாங்கினார் என்று துணை அதிகாரி குற்றம் சாட்டுகிறார். உள்நாட்டு போர், உள்நாட்டு போர் என்பார்களே, அது India விலே காஷ்மீரிலே நடக்கிறது, பஸ்தாரிலே நடக்கிறது, எல்லாவற்றையும் விட டெல்லியில் சிபிஐ அலுவலகத்திலேயே நடக்கிறது. இதுதான் உள்நாட்டு போர்.
இப்படி ஒரு கேவலமான கொடிய மனிதத்தன்மையே இல்லாத சட்டங்களை மதிக்காத ஒரு அரசுக்குத்தான் நாம் முகம் கொடுக்க வேண்டியிருக்கிறது. நமக்கு இருக்கிற பாதுகாப்பு இதையெல்லாம் மக்களிடம் கொண்டு போய் சொல்வதுதான். Eternal vigilance is a price of liberty என்று சொன்னார்கள். எப்போதும் விழிப்போடு இரு, அதுதான் உன்னுடைய உரிமை வாழ்வுக்கு நீ கொடுக்கிற விலை. நாம் இந்த அரங்கத்திலே இருக்கிறவர்கள் விழிப்போடு இருந்தால் போதாது, ஒவ்வொருவரும் விழிப்போடு இருக்க வேண்டும். ஸ்டெர்லைட் எதிர்ப்பு என்றால் அது தமிழகத்தினுடைய பொது கருத்தாக இருக்க வேண்டும். இது இடதுசாரிகளின் கருத்தாக இருக்கிறது, மக்கள் அதிகாரத்தின் கருத்தாக இருக்கிறது, தமிழ் தேசியர்களுடைய கருத்தாக இருக்கிறது போதாது. கடைசி தமிழன் வரைக்கும் இந்த உணர்வோடு இருக்க வேண்டும். போபால் யூனியன் கார்பைடு விபத்து நடந்தது அல்லவா, மெத்தில் ஐசோசயனைட் வாயு வெளியேறி ஆயிரக்கணக்கான மக்கள் அப்படி அப்படியே செத்து விழுந்தார்கள். நாம் சொன்னோம், இது விபத்தல்ல படுகொலை. ஏனென்றால் உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை அவர்கள் செய்தால் சில லட்சம் சில கோடி ரூபாய்கள் செலவாகும் என்பதால் அவன் செய்ய மறுக்கிறான், உரிய எச்சரிக்கைகளை செய்ய மறுக்கிறான். இங்கே ஸ்டெர்லைட்டில் என்னெல்லாம் சொல்கிறோமோ அதெல்லாம் அங்கே இருந்தது. இந்த ஆலையை எதிர்த்து, இப்படி ஒரு ஆலை ஆபத்தானது என்று டோவ் கெமிக்கல்ஸை எதிர்த்து ஒரு வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நடக்கிறது. அரசு சொன்ன பதில் என்ன தெரியுமா? நாட்டின் அயல் நாட்டு செலாவணிக்கு இந்த தொழில்கள் தேவை, இது எங்கள் கொள்கை முடிவு. என்ன கொள்கை? ஆயிரக்கணக்கானவன் செத்தாலும் பன்னாட்டு குழுமத்திற்கு டாலர் சம்பாதித்து கொடுப்பது இந்திய அரசின் கொள்கை. இதுக்கு பேர் சுதந்திர அரசு. இந்த அரசை எதிர்த்தால் தேச விரோதம், இந்த அரசை பாதுகாப்பது தேசபக்தி. யார் தப்ப விட்டது? இவ்வளவு குற்றங்களுக்கும் காரணமானவனை தப்ப விடுவது யார்? அரசாங்கம் திட்டமிட்டு தப்ப விடுகிறது. அப்படி ஒரு ஆலையில் அந்த விபத்து நடந்து பல ஆண்டுகள் கழித்து சென்னையில் அதற்காக நாங்கள் ஒரு நிகழ்ச்சி நடத்தினோம். கேரளத்திலிருந்து ஒரு மக்கள் அறிவியல் மன்றத்தைச் சேர்ந்த ஒரு தோழர் வந்தார். அந்த கூட்டத்தில் பேசும்போது சொன்னார், நான் வந்து இறங்கி இங்கு வந்து சேருகிற வழியிலெல்லாம் எவரடி மின்கல விளம்பரங்கள் பார்த்தேன், எவரி பேட்டரி செல் விளம்பரங்களை பார்த்தேன். என் கை துருதுருவென்றிருந்தது. ஒரு தார் சட்டியும் குச்சமும் எடுத்துக்கொண்டு போய் இந்த விளம்பரங்களை அழித்து விட வேண்டும் என்று துடித்தேன். ஏன் தெரியுமா? போபால் நடந்ததற்கு பிறகு கேரளத்தில் எவரடி பேட்டரியை மக்கள் தடை செய்து விட்டார்கள். அங்கே அதற்கு விளம்பரம் வைக்க முடியாது, விளம்பரம் காட்ட முடியாது, எவனும் வாங்கவும் விற்கவும் முடியாது. அந்த சூழ்நிலையை ஸ்டெர்லைட்டுக்கு Tamilnadu டில் நாம் ஏற்படுத்த வேண்டும். வேதாந்தா குழுமத்தினுடைய விற்பனை பண்டங்களுக்கு Tamilnadu டிலே இடமில்லை.
வேதாந்தாவை யார் ஆதரித்தாலும் அவர்கள் புறக்கணிப்புக்கு ஆளாக வேண்டும். இத்தனை உயிர்களை பலி கொடுத்ததற்கு பிறகு நீ சொன்னாங்க, ரஜினிகாந்த் சொன்னார்னு தேச விரோதிகள் என்று. நான் அப்போதே சொன்னேன், அவருடைய தேசத்துக்கு நாங்கள் விரோதிகள், எங்கள் தேசத்துக்கு அவர் விரோதியாக இருக்கிறார். ஆனால் அதிலே இன்னொன்று சொன்னார் இல்லையா, நீங்கள் வினவில எடுத்து அது துண்டை போடணும். என்ன சொன்னார்? திரும்ப திறந்துறதா சொல்றாங்களே. அவர் என்ன சொன்னார் பதிலே? திறந்தா அவன் மனுஷனே இல்லை. நினைவு இருக்கா உங்களுக்கு? இப்போ இந்த தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் மனுஷனா இருக்கிறான். ரஜினிகாந்த் சொல்றார், அவன்லாம் மனுஷனே இல்லைன்ட்டார். இங்கே திறக்கணும்னு வந்து பேசிட்டு இருக்கிற மனுஷனா? இந்த திறந்தாதான் உண்டுன்னு சொல்லி உட்கார்ந்து விவாதம் பண்றானே தொலைக்காட்சி, அவன் மனுஷனா? அது காப்பராகட்டும் வேறு எதுவாகவும் இருக்கட்டும், அதுக்காக இத்தனை உயிர்களை பலியிட்டு விட்டு நான் ஒரு தொழிலை நடத்துவேன், இங்குதான் நடத்துவேன் என்றால் என்ன மனுஷனே? ஆனால் அந்த நிலையை நம் மக்களிடையே உருவாக்க வேண்டும். ஒரு பொது கருத்தாக இங்கே உருவாக்க வேண்டும். இந்த இடத்தில் தான் நான் தெளிவாக ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். இந்த பொது கருத்து என்பது கொள்கை அடிப்படையிலான பொது கருத்தாக இருக்க வேண்டும். ஒரு வாய்ப்புக்கேற்ப சந்தர்ப்பவாதமாக இந்த ஸ்டெர்லைட் எதிர்ப்பை யாரோ செய்யட்டும், நமக்கு கவலை இல்லை. ஆனால் நம்முடைய எதிர்ப்பு அந்த அடிப்படையில் நிற்கக்கூடாது. உங்களுக்கு நான் நினைவுபடுத்துகிறேன் நண்பர்களே, ஸ்டெர்லைட் தொடங்கி இத்தனை ஆண்டுகளாகிவிட்டன. இத்தனை ஆண்டுகளிலும் தில்லியிலே ஆண்டவர்கள், தமிழகத்திலே ஆண்டவர்கள் அத்தனை பேரும் ஸ்டெர்லைட்டின் கூட்டாளிகள். மறந்து விடாதீர்கள். இதுல கூட்டாளிகள் எதிராளிகள் என்று பிரிப்பதற்கு எதுவும் இல்லை. இன்னைக்கு மோடி அரசாங்கம் இருக்கிறது, தேர்தலுக்கு பிறகு அது இருக்காது. போஃபோர்ஸுக்கு ராஜீவ் ஓடியது போல ரஃபேல் ஒன்று போது இந்த ஆளை விரட்டுவதற்கு. எவ்வளவு மோசடி செய்தாலும் இவர் திரும்பி வர முடியாது. ஆனால் இவர் திரும்பி வர முடியாது என்பது அல்ல நமக்கு முக்கியம், ஸ்டெர்லைட் திரும்பி வரக்கூடாது, அதான் முக்கியம். ஸ்டெர்லைட் திரும்பி வரக்கூடாது என்றால் வரக்கூடிய யாருக்கும் அந்த கொள்கை இருக்கக்கூடாது. இதானே ஏறணும். ஸ்டெர்லைட்டை நீ கொண்டு வந்தாலும் எங்களுக்கு எதிர்ப்போம், வேறு எவன் கொண்டு வந்தாலும் எதிர்ப்போம். அந்த தெளிவு நமக்கு வேண்டும் என்றால் ஸ்டெர்லைட் எதிர்ப்பை அடிப்படையாக கொள்ளாமல் வெறும் மோடி எதிர்ப்பை காட்டி நீங்கள் ஆட்சிக்கு வருவதற்கு நாங்கள் துணை போக முடியாது. ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு மே 22 நிகழ்ந்ததற்கு பிறகு Tamilnadu சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சி தலைவர் ஒரு ஒத்திவைப்பு தீர்மானத்தை கொடுக்கிறார். ஸ்டாலின் அவர்கள் ஒரு ஒத்திவைப்பு பிரேரணை கொடுக்கிறார். முதலமைச்சர் சொல்கிறார், நாங்கள் நீதி விசாரணை உத்தரவிட்டு விட்டோம், எனவே இதை அனுமதிக்க கூடாது. சரி, இவருக்கு அனுமதி இல்லை, சபாநாயகர் மறுத்து விட்டார், இவர் வெளிநடப்பு செய்து விட்டார். நாம் நினைத்தோம், இந்த 14 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், இதற்கு ஒரு நீதி கேட்கிற வாய்ப்பு எதிர்க்கட்சி தலைவருக்கு மறுக்கப்படுகிறது என்று கருதினோம். அவருக்கு ஒரு வாய்ப்பு பின்னாலே கிடைத்தது. காவல்துறை மானிய கோரிக்கை மீது அவர் பேசுகிறார், விவாதம் பேசுகிறார். அந்த உரை முரசொலி தலைப்புச் செய்தியாக வந்திருக்கிறது, Tamilnadu டில் எல்லா ஏடுகளிலும் வந்திருக்கிறது. காவல்துறை மானிய கோரிக்கையின் மீது காவல்துறைக்கு பொறுப்பு வகிக்கிற முதலமைச்சரை பார்த்து, இந்த 14 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டதற்கு உங்கள் பதில் என்ன? நீதி விசாரணை நடத்தினால் மட்டும் போதுமா? இந்த கேள்விகளை மக்கள் எழுப்புகிறார்கள். நீங்கள் எதற்காக வழக்கறிஞர்களை எல்லாம் குண்டர் சட்டத்திலே உள்ளே போடுகிறீர்கள்? நீதிமன்றம் உங்களை கண்டிக்கிறது. இதெல்லாம் பேசுவார் என்பதுதான் நாம் இயல்பாக எதிர்பார்ப்போம். ஆனால் அவர் என்ன பேசினார் தெரியுமா? Tamilnadu டில் மாவோயிஸ்டுகள் பெருகிவிட்டார்கள். ஏதோ கொசு பெருகிற மாதிரி இவருக்கு. தீவிரவாதிகள் நடமாட்டம் அதிகரித்து விட்ட, ஊருக்குள்ள ஏதோ புடி நடமாடுற மாதிரி என்று இவரே சொன்னா கூட கவலை இல்லை. யார் சொல்றாங்க? மத்திய அமைச்சர் பொன்னார் சொல்கிறார். மாண்புமிகு பொன்னாரின் குற்றச்சாட்டுக்கு இந்த அரசின் பதில் என்ன என்று நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். உண்டா இல்லையா? நமக்கு எவ்வளவு பெரிய ஏமாற்றம். அண்ணா சொன்னாரே, எதிர்க்கட்சி என்பது யானையை குத்தி இயக்குகிற அங்குசம் என்று. இது அங்குசமாக இல்லை, மதவெறி பிடித்த யானையின் வாலை முறுக்கி மேலும் தீவிரமாக தாக்கு என்று சொல்வதாக அமைந்தது. இதை நாம் விமர்சனமாக முன்வைக்கிறோம். நாளைக்கு ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராட்டத்திலே உங்களோடு சேர்ந்து போராட தயார். தூத்துக்குடி நிகழ்ச்சியிலே 14 பேருக்கும் வீரவணக்கம் செலுத்துகிற நிகழ்ச்சியிலே எங்களோடு கனிமொழி வந்து கலந்து கொண்டார். எனக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை. ஆனால் நீங்கள் கொள்கை வழி நிலைப்பாடு எடுக்க வேண்டும். ஸ்டெர்லைட்டை மூடுவோம் என்ற வாக்குறுதியை நீங்கள் கொடுப்பீர்களா? இன்று திறந்தாலும் நாளை மூடுவோம் என்ற வாக்குறுதியை கொடுப்பீர்களா? தெளிவா சொல்லுங்க. மக்கள் எங்கள்கிட்ட சொல்ல வேண்டாம், தனி அறைக்குள்ளே நாம் ஒப்பந்தம் போட வேண்டாம், மக்களிடம் பேசுங்கள். எல்லாவற்றிலும் திறந்த தன்மை வேண்டும். Transparency is part of democracy.
அப்படி நாம் அலசி அலசி ஒரு புதிய ஒற்றுமையை, போராட்ட ஒற்றுமையை, லெனின் அடிக்கடி சொன்னார், ஒன்றுபட வேண்டும் என்பதற்கு சுடுகாட்டில் ஒன்றாக படுத்து கிடப்பதற்கு அல்ல, ஒன்றுபட வேண்டும் என்பதற்கு உரிமைக்கு ஒன்றுபட்டு போராடுவதற்காக. அந்த ஃபைட்டிங் யூனிட்டி, போராட்ட ஒற்றுமையை, தமிழ் மக்களின் ஒற்றுமையை உருவாக்குவதற்கு மக்கள் அதிகாரம் எடுக்கிற எல்லா முயற்சிகளிலும் நான் சார்ந்த தமிழ் தேசிய விடுதலை இயக்கம் உறுதியாக துணை நிற்கும், தோள் கொடுக்கும். நன்றி, வணக்கம்.